மட்டன் பிரியாணி. ஸோ இதில் வந்து ஒரு கிளியராக ரெசிபி 1 கிலோ மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு என்னெல்லாம் வேணும், என்னெல்லாம் போடணும் அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக சொல்லிடுறேன். ஸோ கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. இருக்கிறதுலே எனக்கு தெரிஞ்சு நான்வெஜ்லேயே ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதுன்னு கேட்டால் பிரியாணின்னு தான் சொல்லுவேன். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. டேஸ்ட்டும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பண்ணும்போது டேஸ்ட்டும் ஒன்றும் மாறாது, இதே இது அப்படியே வந்துடும். ரொம்ப பெரிய இன்க்ரீடியன்ஸ்லாம் ஒன்றும் யூஸ் பண்ண போகிறது கூட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் எதுவும் கிடையாது. ஸோ 1 கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 ml நான் யூஸ் பண்ணுவேன். சிலப்போ கறியை பொறுத்து மாறுவேன். இந்த கறியில் லைட்டாக கொழுப்பு இருக்கிறனால கொஞ்சம் எண்ணெய் கம்மி பண்ணிக்கலாம். ஒரு 150 ml oil அப்படியே நல்லா ஜாலியாக ஆயில் விட்டிங்கன்னா செம்மையாக ஆகிடும். 3 5 ஒரு 9 பச்சை மிளகா. ஸோ இந்த கணக்கு தான் நான் போடுவேன், இந்த சைஸ் பச்சை மிளகா. இதில் வந்து என்னென்னா இந்த காம்பு, இந்த மிளகாயோட காம்பு கிள்ளி போடுவாங்க, அறுத்தெல்லாம் யாரும் போட மாட்டாங்க. நான் வந்து காம்பெல்லாம் கிள்ளாமல் தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் காம்பை கிள்றதுனா கிள்ளிட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் மிளகாயை எக்காரணத்தை கொண்டும் உடச்சிடாதீங்க, அறுத்துறாதீங்க. வந்து நம்ம தாளிப்பு ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு இல்லையா, அதை வந்து உள்ளே போடலாம். ஓகே, கட் பண்ணிக்கலாம். வெங்காயம். ஓகே, இது நல்லா வணங்கணும். நல்லா பொன்னிறமாக கலர் மாறுற அளவுக்கு பொறுமையாக குக் ஆகட்டும். ஸோ வெங்காயம் நல்லா ப்ரௌனிஸாக ஆயிடுச்சு. கரம் மசாலா கரெக்டாக 15 கிராம். 15 கிராம் அளவு ஸ்பூனில் காட்டுற முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கங்க. இந்த 15 கிராம் போட்டிங்கன்னா சரி. இது வந்து ஒரு 12 கிராம் இருக்கும் என் கணக்குப்படி. கொஞ்சோண்டு சேர்த்து அவ்வளோதான். ஸோ இது வந்து நிறைய பேர் இஞ்சி பூண்டு போய் பேஸ்ட்லாம் போட்டதுக்கப்புறமா கூட போடுவாங்க. பட்டு அப்படித்தான் போடணுங்கிறதெல்லாம் ரூல் கிடையாது. தெய்வ குத்தொன்னுல முன்னாடி போடுறதுனால போட்டிங்கன்னா நல்ல ஒரு கலர் ஆகும். இது நல்லா அந்த கரம் மசாலா போயிட்டு நல்லா இதாகும்போது நல்ல ஒரு கலர் கிடைக்கும் உங்களுக்கு பிரியாணிக்கு. வேணாம், அதுக்காண்டி வேணால் நான் முன்னாடியே போடுவேன். ஸோ இன்னும் வந்து இந்த பிரியாணியில் முக்கியமான வேலைன்னா கலரிக்கிட்டே இருக்கணும். அதான் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும், பட் பிறந்தாலும் செஞ்சுட்டு தான் இருக்கணும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு. பூண்டு நான் சொன்ன மாதிரி 100 கிராம். என் கையில் எதை எடுத்துனா இதான் 100 கிராம். அரைச்சா இவ்வளோ தான் வரும் 100 கிராம். ஸோ அந்த கணக்கு தான் நான் போட்டுட்ருப்பேன் எப்போவுமே. பட் 100 கிராம் நீங்கள் அளந்து வாங்கிட்டு வந்து அரைச்சிங்கனாலும் ஓகே தான். லைட்டாக ஒரு மிக்ஸு. ஸோ பூண்டு போட்ட உடனே நார்மலாக என்ன ஆகும் அப்படின்னா கீழே நல்லா அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் கலரிக்கிட்டே இருங்க முடிஞ்ச அளவுக்கு. கையெல்லாம் வலிக்க தான் செய்யும். பட் நல்ல பிரியாணி வேணும்னா கை வலிக்க செஞ்சு தான் ஆகணும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி. இஞ்சி பார்த்தீங்கன்னா அதேமாதிரி கை அளவு வந்துருச்சு. அது கொஞ்சம் கம்மியாக இருந்தங்காட்டி இஞ்சி சேர்த்து போட்டாச்சு. ஓகே, 100 கிராம் இஞ்சி.
ஓகே, இது நல்லா, இது மெயின் என்னென்னா நிறைய பேர் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணி வேகமாக சீக்கிரமாக பிரியாணி வேணுங்கிறதுக்காக சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க. இது கொஞ்சம் ஸ்லோ குக் பண்ணிங்கன்னா தான் கீழே அடி பிடிக்காம நல்லா ஸ்லோவாக குக் ஆகி அந்த எண்ணெயெல்லாம் திரண்டு மேலே வரும். இந்த மாதிரி வா ஒரு நிமிஷம் காட்டு. ஸோ இது மாதிரி நல்லா பொறுமையாக குக் பண்ணிங்கன்னா வரும். கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும், பட் பொறுமையாக இருங்க. அப்போ தான் சமைக்கிறதுல பொறுமை ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதினா இலை அப்படியே மலை சாரல் மாதிரி அப்படியே தெளித்து விட்டீங்கன்னா அப்படியே போயிடும். ஸோ கலர் பார்க்குறக்கே உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ பார்க்குறக்கு இன்னும் நம்ம மிளகாத்தூள்லாம் போடல, அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்களா அடிப்பிடிக்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஸ்டேஜ் தான் ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ். ஸோ கரெக்டாக நீங்கள் அந்த டைம் கேப்பில் கரெக்டாக கலரி விட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை, அது வந்து நம்ம வெட்டி வச்சதில் பாதி தான் இப்போ போடுறேன். பாதி வந்து ஃபைனல் டச் அப்போ நான் போடுவேன். What a colour, சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல, எனக்கும் தான். ஓகே, ஸோ அந்த மசாலா அப்படியே உங்களுக்கு அப்படியே மெதுவாக குக் ஆகி சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், ஸ்லோ குக்கில் தான் நம்ம பண்ணணும். அது பச்சை வாசம் போகணும். வாசம் அடித்து பார்த்தீங்கன்னா பச்சை வாசம் போயிடுச்சு. போனதுக்கப்புறமா தான் இந்த தக்காளி பச்சை மிளகா ரெண்டையும் சேர்த்தே போடுவேன் நான். பச்சை மிளகா இதுக்கு முன்னாடி போடலாம், ஆனால் என்ன உடஞ்சிரும். அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வேகும்போது உடஞ்சிரும். அது உடையாமல் இருக்கணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா தக்காளியும் ரெண்டையும் ஒரே டைமில் போட்டுட்டு அழகாக அப்படியே பச்சை மிளகா உடையாத மாதிரி பொறுமையாக நீங்கள் கலரணும். ஸோ நல்லா அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஸோ இந்த மாதிரி சூப்பராக பொறுமையாக குக் பண்ணுங்கள். அதுதான் முக்கியம் சமைக்கிறதுல, பொறுமை பொறுமை பொறுமை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ். இந்த ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 1 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். சீரக சம்பா ரைஸ் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதுதான் அந்த டேஸ்ட் தான் நம்மளுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். சவுத் சைடு மெயினாக சென்னை தவிர மேக்ஸிமம் எல்லாருக்குமே இதுதான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் மெஷர் பண்ண மாட்டேன் நார்மலாக, ஏன்னா பழகிருச்சு அளவு போட்டு போட்டு. இருந்தாலும் உங்களுக்காக நான் மெஷர் பண்ணி காட்டுறேன். கரெக்டாக இந்த டம்ளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிராம்ஸ் வந்து பிடிக்கும். ஓகே, இது ஒன்று. அப்போ இந்த டம்ளரில் வந்து பார்த்தீங்கன்னா 4 டம்ளர் பிடிக்கும் ரைஸு. அண்ட் then 2, அப்புறம் 3, ஐயம்மா, தென் 4.
ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 4 டம்ளர் லைட்டாக உள்ளே கூட்டிடுச்சு, பரவாயில்ல. ஸோ 4 டம்ளர் இது பிடிக்கும். ஓகே, இப்போ இது என்னென்னா கரெக்டாக ஊற வச்சிடணும். இது எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 மினிட்ஸ் ஊறிச்சுனாவே போதும். 10 to 15 minutes வச்சுக்கோங்க, ரைஸை பொறுத்து இருக்கும் அது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அப்படியே கிரேவியாக மாறும். இந்த தக்காளியெல்லாம் நல்லா வணங்கணும். இந்த தக்காளி ஜூஸ் உள்ளே போச்சுன்னா தான் அடி பிடிக்கிறதும் கம்மியாகும். ஸோ பொறுமையாக குக் பண்ணுங்கள், அவசரமே தேவையில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச மட்டன் எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ அந்த மட்டன் நல்லா வெந்துருச்சு, விசிலும் அடங்கிருச்சு. ஸோ இதான் நம்ம வேக வச்ச மட்டன் எப்படி வெந்திருக்கு அப்படிங்கிறத வந்து டெஸ்ட் பண்ணிடுவோம். நல்ல பீஸாக ஒன்று இருந்துச்சுன்னா அதை சாப்பிட்டே பார்க்கலாம். பட் இதில் உப்பெல்லாம் எதுவும் இருக்காது, அழகாக பிஞ்சு உங்களுக்கு வரும். இன்னும் நம்ம உள்ளே போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாவும் வெந்துடும். ஸோ மட்டன் ரெடி. தயிர் ஒரு கொஞ்சமாக, அவ்வளோதான், இவ்வளோதான் அளவு தயிர். ஜஸ்ட் வந்து இந்த தயிர் இருந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அது பாக்டீரியா இருக்கும் இல்லையா, அதனால் சிக்கன் இருந்தாலும் மட்டனாக இருந்தாலும் நல்லா வேகறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்காக தயிர் கொஞ்சமாக ஊற்றுவோம்.
மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 கிராம் நம்ம கரம் மசாலா போட்ட அதே அளவே போட்டுக்கணும்.
நெக்ஸ்ட்டு முக்கியமானது சால்ட். இந்த சால்ட்டோட அளவு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஸோ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கை உப்பு எடுத்து, என் கை லெவலுக்கு இது உப்பை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி உப்பு எடுத்துகிட்டு உப்பை கையை நல்லா கையில் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். உப்பு இப்படி க்ளோஸ் பண்ணுறேன்னா ஓகே, க்ளோஸ் பண்ணியாச்சு. இந்த அளவு இருக்கணும். இதுதான் 1 கிலோ அளவு கல் உப்பு நான் போடுறது. ஸோ நீங்கள் வந்து உப்பெல்லாம் போட்டு உங்களுக்கு ஆல்ரெடி பழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதிலேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஃபாலோ பண்ணுறது இப்படி தான், உப்பெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்ச மட்டனு தண்ணியெல்லாம் வடித்து வச்சுருக்கேன், அதை வந்து உள்ளே போடுறோம். இந்த 1 கிலோ மட்டனை. That's all. போட்டு கரெக்டாக அந்த மட்டனை மட்டும் அப்படியே கலரி விட்டிங்கன்னா, போட்டு இந்த மட்டனை மட்டும் நல்லா கலரி விட்டிங்கன்னா சூப்பர். இது கொஞ்சம் நேரம் அப்படியே இதில் வேகணும். ஓகே, மட்டன் போட்டு நல்லா அப்படியே கிரேவியாக திரண்டு வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அளவு மட்டும்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, எடுத்துக்கோ. 1 2 3, இது வந்து ஒரு 4 டம்ளர் ஆல்ரெடி இருக்குது. கழிக்க என்ன எவ்வளோ அளவுன்னு சொல்கிறேன். ஒரு 4 டம்ளர் ஊற்றிருக்கிறோமா. அடுத்தது நெக்ஸ்ட் 5 6 ஒரு 7 மட்டும் ஊற்றலாம். நார்மலாக 8 தான் ஊற்றுவோம். பட் என்னென்னா ஆல்ரெடி நம்ம வேக வச்சதில் அதுலாம் கொஞ்சம் கிரேவிலாம் கொஞ்சம் தண்ணி இருக்குது இல்லையா, அதனால் நீங்கள் 7 மட்டும் ஊற்றினா போதும்.
பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி ஃபீல் வரும்னு நினைக்கிறேன். வரலைன்னா வாசம் வரல, இன்னும் அரிசி போட்டதுக்கு தான் வாசம் கம கமன்னு இருக்கும். ஓகே, ஸோ தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுக்குங்க. நல்லா 2 கொதி வந்ததுக்கப்புறமா அரிசி போடலாம். பண்ணுறோம் அப்படின்னா லெமனை கட் பண்ணி இதான் இதுலேயே கூட புளிஞ்சு வச்சுப்போம். ஒரு லெமன். லெமன் புளியும் போது பார்த்தீங்கன்னா இந்த கையில் புளியறீங்கன்னா இந்த இடத்துல மட்டும்தான், அந்த தோல்லாம் தோலில் மட்டும்தான் படணும். திருப்பி தோலில் பட்டு கையை கொண்டு போய் இந்த இடத்துல சாறு இருக்கிற இடத்துல வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா கசப்பு ஏறிடும். அதனால் லெமன், அதனால தான் கசக்கும். நிறையா டைம் லெமன் ஜூஸ்லாம் நீங்கள் போடும்போது அப்படியே புளிஞ்சிங்கன்னா கசக்கும். இல்லை நீங்கள் அந்த ஜூஸ் புளியது இருந்துச்சுன்னா அதுலேயே நீங்கள் புளிஞ்சிக்கலாம். அது லெமன் பெருசாக இருக்கிறனால அதில் புளிய முடியாதனால அது உள்ளேயே போகாது. அதனால தான் இந்த மெத்தட். நல்லா கோச்சிருச்சு, கறியும் நல்லா வெந்துருச்சு, தண்ணியும் கோச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசி போடலாம். அரிசி போட்டு நல்லா வளர்ந்து கிளறி விட்டுறணும். ஸோ கரெக்டாக வந்து ஒரு 3 மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் கிளறிட்டே தான் இருக்கணும். ஏன்னா அரிசி வந்து எல்லா அரிசியும் கரெக்டாக பிறண்டு வேகணும். அதனால் நீங்கள் நல்லா இது பண்ணிங்கன்னா தான் ரெடியாக இருக்கும். ஓகே, வாசம் இங்கே அடிக்குது. நீங்களும் செய்யும்போது இந்த ஸ்டேஜில் நல்லாவே வாசம் அடிக்கும் அரிசி போட்டதுக்கப்புறமா. ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து தம் போடுற ஸ்டேஜ், கரெக்டான தம் போடுற ஸ்டேஜ். தண்ணி அரிசியும் பிரிக்க முடியாத ஒரு ஸ்டேஜ் இருக்கும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம தம் போட போகிறோம். தம் போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம் அப்படின்னா, லெமன் ஜூஸ் நம்ம புளிஞ்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த லெமன் ஜூஸை வந்து கொட்டையெல்லாம் இல்லாமல் க்ளீனாக வடிகட்டி ஊற்றிடுங்க. ஓகே, ஸோ இப்போ தம் போடுறதுக்காக பக்காவாக ஒரு செட்டப் வந்து நான் பண்ணிட்டேன். என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு தோசைக்கல் வச்சாச்சு. அந்த தோசைக்கல்லும் ஓரளவுக்கு ஹீட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்மால் அப்படியே தலை மேலே அப்படியே அருமையாக தூக்கி இதில் வந்து செட் பண்ணுறோம். செட் ஆயிடுச்சா? நேராக வச்சுக்கோங்க. கீழேயும் நெருப்பு இருக்குது, மேலே இதை வச்சிடணும். தட்டை போட்டு க்ளீனாக லாக் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுடுங்க. நான் எங்கள் வீட்டில் உள்ள இந்த வெயிட்டை நான் யூஸ் பண்ண போகிறேன். இது ஒரு குக்கரு, இன்னொரு குக்கர் கூட இருக்குது. அதனால் 2 குக்கரையும் மேலே வச்சு வெயிட் போட்டேன்.
ஓகே, இப்போ இது வந்து சிம்மில் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி ரெடி. கடைசியாக கொத்தமல்லி வச்சுருக்கேன், அதை போட்டு நம்ம இறக்க போகிறோம். ஓகே, ஸோ 20 மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். நம்ம எல்லாம் முடிஞ்ச டைமிங்கு எடுத்து வச்சு கலரி பார்ப்போம். கலருக்கு முன்னாடி இது வந்து ஒரு ஆப்ஷனல் தான். ஸோ சில பேருக்கு நெய் வாசம் பிடிக்கலன்னா அதை யூஸ் பண்ண வேண்டாம். நானும் கொஞ்சமாக தான் ஊற்றுறேன், ஏன்னா எங்கள் வீட்லேயும் நிறைய பேர்த்துக்கு நெய் பிடிக்காது, அந்த ஒரு ரீசன்னால தான். ஓகே, நெய்யும் கொஞ்சம் ஊற்றியாச்சு. இந்த கொத்தமல்லி தலைகளையும் அப்படியே லைட்டாக தூவி விடுங்க. அப்படியே உள்ளே போய் அது ஒரு வாசனையை கொடுக்கும். தூவி விட்டாச்சு. Now let's, எப்படி இருக்குது வாசனை? சொல்லு, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஸோ சாப்பாடும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ கீழே அடி பிடிக்கல, எதுவும் பிடிக்காது. நீங்கள் வீட்டிலே தாராளமாக குக்கரில் வச்சு விசில்லாம் விடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் தம் தாராளமாக போடலாம். இன்கேஸ் குக்கர்லேயே நீங்கள் வச்சு சாப்பாடு செஞ்சீங்கனாலும் இதே மாதிரியே நான் தம் போடுற ஸ்டேஜ் வந்தோடனே வெயிட்லாம் போட்டு இந்த மாதிரி தோசைக்கல்ல தூக்கி வச்சுட்டு 20 மினிட்ஸ் தம் போட்டாவே சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ எல்லாருமே வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், அந்த டவுட் நாங்கள் கிளியர் பண்ணுறோம். ஸோ எல்லாத்தோட அளவும் நான் கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது அளவு நான் சொல்ல மறந்துட்டேன்னா கூட கமெண்ட்டில் கேளுங்க, சொல்கிறோம். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், இந்த டேஸ்ட் உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு. கம்மியாகவே நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட் ஓகேவா. எங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும், அதனால் செஞ்சுட்டு இருக்கோம். Thank you, bye bye. அப்படியே பிரதீக்ஷா வந்து சப்ஸ்கிரைபர்லாம் சொல்லிவிடும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய்.
நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம்.
அங்கன்னு சொன்னாதான்.